கையேந்தி உன்னை தொழுதேன், கருணை செய்வாய் தாயே, கருணை செய்வாய் தாயே. மெய் என்று உன்னை நம்பி பொய்யான உலகத்தில் உன்னை பணிந்தேன், என்னை ரட்சித்தருள் புரிவாய் தாயே. மாயைகள் தன்னை நீக்கி மனமது குளிர்ந்திடவே மதியினை தெளிய வைக்க மாதரசி ஜேஷ்டாவே எனக்கருள் புரிந்திடுவாய். எண்ணி எண்ணி உன்னை தொழுது எந்த நாளும் மறவாது உனக்கே தொண்டு செய்ய தினம் தினம் எனக்கருள்வாய் தாயே ஜேஷ்டாவே. அனுதினம் உனை எண்ணி துதிப்போர்கள் அனைவருக்கும் ஒரு குறையும் வாராமல் காத்திடல் வேண்டும் அம்மா. என்னகத்தில் நீ எழுந்து எந்நாளும் என்னை ஆண்டு உன் பெயர் ஒன்றேதான் துணை என நான் இருக்க அருள் தருவாய் தாயே, அருள் தருவாய் தாயே.